வணக்கம் எல்லோருக்கும். நீண்ட காலத்துக்கு பிறகு உங்களை சந்திக்கிறேன். என்னுடைய பயிற்சி காரணமாக கடந்த 2 மாதங்களுக்கு மேலாக நான் இதில் வரவில்லை. எல்லோரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். இதில் வந்து இன்றைக்கி அந்த காசோலை சம்பந்தமான அந்த புதிய திருத்தம் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த வருடம் ஆவணி மாதம் 15ஆம் தேதி அது அமுலுக்கு வந்தது. ஏற்கனவே அது இருந்தது, ஆனால் திருத்தப்பட்டு கொஞ்சம் கடுமையான ஒரு விளைவுகளை எதிர்நோக்கக்கூடிய மாதிரியே அது வந்திருக்கு. அதாவது வந்து Bills of Exchange Act number 13 of 2025, இதுதான் அந்த சட்டத்தின் பெயர். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த திரும்பிய காசோலை, உதாரணமாக பார்த்தீங்கன்னா வங்கி கணக்கில் வந்து பணம் இல்லைன்னு சொன்னால், இல்லாட்டி அந்த வரையப்பட்ட காசோலையினுடைய அந்த வங்கி கணக்கு வந்து மூடப்பட்டிருந்தால் அல்லது வேறு காரணங்களுக்காகவும் அந்த காசோலை வந்து இது திருப்பப்படும். அப்படி அது திரும்பப்படும் போது இந்த மாதிரியான இந்த ஆக்டின் கீழே வந்து நீதவான் நீதிமன்றத்தில் அந்த காசோலை வரைந்தவருக்கு மேலே எதிராக வந்து சட்ட நடவடிக்கை எடுக்க முடியும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த குறிப்பிட்ட தொகை, காசோலையில் வரையப்பட்ட குறிப்பிட்ட தொகையும் வந்து அவர் செலுத்த வேண்டியிருக்கும். வழக்கின் தன்மையை பொறுத்து சிறைக்குரிய தன்மையும் காணப்படும். அப்போ இதில் வந்து நிறைய பேருடைய கேள்வி என்னென்னு சொன்னால், அவர்கள் கேட்டிருந்தார்கள் தங்களுடைய அந்த பண பரிமாற்றங்களுக்காக, அந்த வட்டிக்கு வாங்குறது அப்படியான விடயங்களுக்காக அந்த ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் திகதி இடப்படாமல், தொகை இடப்படாமல் வெறும் கையெழுத்து இடப்பட்ட அந்த வெற்று காசோலைகளை வழங்கி தாங்கள் பணத்தை பெற்றுக்கிறோம். அப்போ அப்படி இருக்கும்போது அதை வந்து இப்போ அதால் வந்து என்ன பிரச்சனை எங்களுக்கு வருமா, நாங்கள் முதலே கொடுத்துட்டோம் தானே என்ன மாதிரி சில கேள்விகள் எனக்கு வந்திருந்தது. திகதி இடப்படாமல் நீங்கள் கொடுத்த காசோலைகளை வந்து அந்த பணம் உங்களுக்கு கொடுத்தவர் இருக்கிறார், அவர் வந்து இப்போ தற்போதைய திகதியை போட்டு அதை வங்கியில் இடும்போது உங்களுடைய கணக்கில் வந்து பணம் இல்லாட்டி நீங்கள் அந்த சட்ட நடவடிக்கைக்கு வந்து முகம் கொடுக்க வேண்டி வரும். ஏன்னு சொன்னால் ஆவணி 15 அன்றைக்கு அல்ல அன்றைக்கு பிறகு வரக்கூடிய அந்த திரும்புகின்ற காசோலைகளுக்கு வந்து இந்த சட்ட நடவடிக்கை வந்து எடுக்கப்படும். அப்படி இருக்கும்போது உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்னர், அதாவது ஆவணி 15க்கு முதல் ஒரு வைகாசி மாதம் வழங்கப்பட்ட ஒரு காசோலை வந்து திகதி இடப்பட்டு வழங்கப்பட்ட காசோலை வந்து ஆவணி 15க்கு பிறகு வந்து திரும்புகின்றன்னு சொன்னால் அதுக்குரிய விளைவுகளை வந்து எதிர்நோக்க வேண்டி வரும். அதே வேளை ஒரு 2 வருடங்களுக்கு முன்னம் நீங்கள் ஒரு பண பரிமாற்றத்துக்காக வெற்று காசோலையை வந்து ஒரு ஆள்கிட்ட கொடுத்துட்டு காசு வேண்டியிருக்கின்றீர்கள், உங்களுடைய கையெழுத்து மட்டும்தான் அதில் இருக்கின்றது என்று வைத்துக்கொண்டால் அந்த உங்களுக்கு பணத்தை கொடுத்தவர் வந்து தற்போது அதில் வந்து தொகையை எழுதி திகதியையும் வந்து இப்போ இருக்கக்கூடிய திகதியை போட்டு ஆவணி 15க்கு பிறகோ அல்லது அதுக்குரிய அந்த அந்த வரையறைக்கு உட்பட்ட ஒரு திகதியை போட்டு அதை வங்கியில் இடும்போது அந்த காசோலை வந்து திரும்பினால் அந்த சட்ட நடவடிக்கை, அதாவது குற்றவியல் குற்றத்தை வந்து நீங்கள் புரிந்ததாக கருதப்பட்டு உங்கள் மேலே அந்த நடவடிக்கை எடுக்கப்படும். அதனால் தயவு செய்து வெற்று காசோலைகளை வழங்காதீர்கள் இனிமேல். ஏன்னு சொன்னால் நீங்கள் 2 வருஷத்துக்கு முன்னம் கொடுத்திருந்தாலும் சட்டம் வந்து இப்போ ஆவணி 15க்கு பிறகு வந்து அவர்கள் உங்களிடம் பெற்றுக்கொண்டவர்கள் என்ன எழுதுவார்கள்னு உங்களுக்கு தெரியாது. அது உங்களுக்கு அது ஆபத்தான ஒரு விடயம். ஏன்னு சொன்னால் இது வந்து ஒரு குற்றவியல் குற்றமாக பார்க்கப்படுகின்றது. அப்படி ஒரு காசோலை திரும்பவுமாக இருந்தால் அது நீதவான் நீதிமன்றத்தில் வந்து வழக்கிடப்படும். அப்போ அது வந்து உங்களுக்கு மிகவும் ஒரு பாரதூரமான விளைவை தான் கொடுக்கும். ஏன்னு சொன்னால் அதில் வந்து நீங்கள் வாங்கின தொகையை விட அதிகமான தொகை எழுதப்பட்டு கொடுக்கும்போது அந்த சட்டத்தின்படி, இந்த திருத்தப்பட்ட சட்டத்தின்படி காசோலையில் எழுதப்பட்ட அந்த தொகையும் கொடுத்து சில நேரங்களில் அந்த சிறையும் வந்து நீங்கள் அனுபவிக்க நேரிடும். அதனால் இந்த வெற்று காசோலைகளை ஒருபோதும் யாருக்கும் வழங்காதீர்கள்.